Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம்? ஒன்று ரொம்ப கத்தி சண்டை போடுற பார்வதியை பார்க்குறோம். அப்படி இல்லைன்னா அன்பு கேங் ரொம்ப நல்லவங்களா நடிச்சிட்டு இருக்க அன்பு கேங் பற்றி பேசுகிறோம். பட் இன்னொரு கேங் சைலண்ட்டாக சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. அது யாருன்னா நம்ம வியானா கேங். வியானா, சுபிக்ஷா, விக்கல்ஸ் விக்ரம் இவங்கெல்லாம் சைலண்ட்டாக அவங்களோட கிராஃபை இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. விக்கல்ஸ் விக்ரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தனக்கு கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை நல்ல ஒரு டாஸ்கில் எங்கெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமோ மூளையாக அவர் பல இடங்களில் செயல்படுறார். அதை வெளியும் காமிச்சிக்கிறாரு. அது அவருக்கு ஒரு பெரிய ப்ளஸ். அண்ட் சுபிக்ஷாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஜூஸ் டாஸ்கில் அவங்க பண்ண ஸ்ட்ராட்டஜி ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய பேர் வந்துட்டு பாதுருவை முதுகில் குத்திட்டா அது இது what ever அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் டாஸ்க்குன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம அதை ஜஸ்ட் டாஸ்க் வைஸ் பார்க்கும்போது பார்வதி வந்து ஒரு கியூசியாக இருந்து அவங்க லஞ்சம் கேட்குறாங்க. ஸோ எனக்கு கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ண என் ஒர்க்கருக்கு நான் கொடுக்காம அந்த பெனிஃபிட்டை ஒரு லஞ்சம் கேட்குற ஆஃபீஸருக்கு நான் ஏன் கொடுக்கணும்? அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு நான் கை கால் பிடிச்சி விட்டுருக்கேன், சாப்பாடு ஊட்டி விட்டுருக்கேன், அதுவே போதும் அவங்களுக்கு, அவங்க செய்கிற வேலைக்கு நான் இது செஞ்சுட்டேன் அதுவே எனக்கு போதும், அதுக்கு தான் அவங்க எனக்கு அப்ரூவ் பண்ணுறாங்கிற மாதிரி நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களோட ஸ்ட்ராட்டஜி செம்மையாக இருந்தது. அண்ட் அதை வந்து அவங்க வியானாக்கு கொடுத்தாங்க நாமினேஷன் ஃப்ரீ பாஸ். அதில் அவங்க ஸ்கோர் பண்ணிட்டாங்க. அண்ட் அடுத்ததாக வியானா. வியானா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பியூட்டி டால் மட்டும் இல்லாமல் அவங்க இந்த வீட்டில் நம்ம எதுக்கு வந்தோமோ அதை ஃபர்ஸ்ட் பார்க்குறாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் வியானா கிட்ட. ஏன்னா மற்றவங்க அது ஆதிரை, அரோரா இவங்கெல்லாம் வந்துட்டு நம்ம ஏஜ் கேட்டகிரினாலே லவ் கண்டென்ட் தான் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ட்ராக் எடுத்து தான் ஒருத்தி வெளியே போயிட்டா. பட் அப்படி இல்லாமல் நான் எதுக்கு இந்த வீட்டுக்குள்ளே வந்தனோ அந்த டாஸ்க்கை நான் பெர்ஃபார்ம் பண்ணணும். அண்ட் ஒரு பிரச்சனை அப்படின்னா கரெக்டாக வாய்ஸ் அவுட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வியானா இன்னைக்கு ஒன்று பண்ணாங்க. ஏன்னா காலையிலிருந்தே திவாகர் அண்ட் வினோத்தோட பிரச்சனை தான் மதியம் வரைக்கும் அது எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போயிட்டு இருக்குது. திவாகருக்கு சப்போர்ட் பண்ணி பார்வதி வர்றதும், அதை பார்த்து வினோத் கோபப்படுறதும், உடனே வந்து திவாகரை வந்துட்டு நீ எப்படியெல்லாம் பேசின, பார்வதியை வந்து போட்டு கொடுக்குறாரு இவர், நீ வந்து திவாகரை எப்படியெல்லாம் வந்து என்கிட்ட போட்டு கொடுத்த இப்போ அவருக்கு சேர்ந்துட்டு பேசுறியா அப்படின்ற மாதிரி அவர் பேசுறார். See, இந்த இடத்துல வினோத் மேல பார்வதிக்கு எதுக்கு கோபம் வந்தது அப்படின்னு சொல்றேன். ஏன்னா நேற்று வந்துட்டு பார்வதி வந்து கனியோட ட்ரெஸ்ஸை கொண்டு போய் கீழே வச்சாங்க. அப்போ வந்து நம்மளோட வினோத் சொன்னாரு, பாரு நீ பண்ணது தப்பு, அவங்க கையை நீட்டிக்கிட்டு கேட்கறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நீ போய் வச்சது தப்பு பாரு, நீ அதை பண்ணியிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அப்பவே வந்து பாருவுக்கு கோபம் வந்துருச்சு. இவ என்ன கனிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறானா, இர்ரா உனக்கு ஒரு கரை வைக்கிற இர்ரா அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் அப்போ ஒன்றும் வினோத் கிட்ட சண்டை போடல. பட் பாருக்கு ஒரு பயம் வந்துருச்சு. ஓகே வினோத்தை நம்ம நம்ப முடியாது, வினோத்துக்கு வந்து இப்போ ஓட்டு இது வந்திருக்குல்ல, நாமினேஷன்ல அவரோட பேர் வந்திருக்கு, அஞ்சு ஓட்டு விழுந்திருக்கு அப்படின் போது வினோத் நம்மளை தான் யோசிப்பான், பாரு கூட இருக்கிறதுனால தான் வினோத்துக்கு ப்ராப்ளம் வருதுன்னு யோசிச்சு அவன் எப்படினாலும் போயிடுவான். அவனை கலட்டி விட்டுட்டு பழைய பேஷண்ட்டான நம்மளோட திவாகரை சேர்த்துக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் வினோத் வந்துட்டு கனிக்கு சப்போர்ட் பண்ணனால அவங்க கலட்டி விடணுன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனால தான் இன்னைக்கு காலையில திவாகர் அண்ட் வினோத் பிரச்சனை வரும்போது பாரு குதிச்சுட்டு போய் திவாகருக்கு சப்போர்ட் பண்ணி, எங்க அண்ணனை நீங்க அப்படியெல்லாம் பேசலாமா, எங்க அண்ணன் என்ன எவ்வளவு நேரம் பேச போறாரு, ஒரு பத்து நிமிஷம் பேசுற கேட்கறதுக்கு உங்களுக்குலாம் பொறுமை கிடையாதா, அப்புறம் என்ன ஊரு ஊருன்றீங்க, அவங்க ஊரோட நிறுத்திக்கோங்க, இங்க வந்து பேசாதீங்க, அந்த ஊரை பத்தியெல்லாம் நீங்க பேசாதீங்க அப்படின்ற மாதிரி வினோத்தை வந்துட்டு பாரு டார்கெட் பண்ணிட்டாங்க. ஸோ அது வந்து வினோத்துக்கு கோவம் வந்துருச்சு. இவ திவாகர்ட்டையும் பேசிட்டு நம்மகிட்டயும் பேசுறா அப்படின்ற மாதிரி கோவப்பட்டு தான் அவர் வினோத் வந்துட்டு பழைய மேட்ரு எல்லாத்தையும் இழுத்து இழுத்து பேசுகிறார். அவர் எப்படியெல்லாம் பேசினாரு, என் காலுக்கு சமம், நீ தூசு மாதிரி, எனக்கெல்லாம் ஈக்குவலாக நீ வருவியா அப்படின்ற மாதிரி பேசினார் இல்லை. ஏன்னா வினோத் அதை ரெஜிஸ்டர் பண்ணுறாரு. ஏன்னா போன வாரம் சேது நான் சொன்னார் இல்லையா, வினோத் நீங்கள் பண்ணுறது சரியில்லை, திவாகரை நீங்கள் எல்லாத்துக்கும் வந்து கிராண்டட் ஃபார் பெர்மிஷனாக எடுத்துக்கிறது தப்பாக இருக்குன்னு சொன்னார் இல்லையா. ஸோ அது வினோத்துக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, வெளியே இது தப்பாக போயிடும் அப்படின் போது நான் தப்பு பண்ணலை, வினோத் ஆகிய நான் இந்த வார்த்தைகளை பேசினதுக்கு காரணம் ஏன்னா திவாகர் தூண்டுனா ஒவ்வொரு ப்ராப்ளம் வரும்போதும் என்னை ட்ரிகர் பண்ணது திவாகர் தான். ஸோ திவாகர் இந்த வார்த்தையெல்லாம் விட்டனால தான் நான் பேசினேன் அப்படின்றத ரெஜிஸ்டர் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கார். ஸோ இந்த பிரச்சனை போய்கிட்டே இருக்குது. கேப்டனும் சரி எல்லாரையும் அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு ஒரு பக்கம் பிரவீன் கத்த ஆரம்பிச்சிடுறாரு. வியானா ஒரு கோ கண்டஸ்டண்டாக ஒரு வார்த்தை சொன்னாங்க, இங்கே பாருங்க கேப்டன், என்னோட பாயிண்ட்ல நான் ஒரு விஷயம் சொல்றேன், திவாகர் அன்னைக்கு பேசியிருந்திருக்கலாம், என் காலுக்கு சமம் நீ அப்படின்ற மாதிரி பேசியிருக்கலாம், அது எல்லாத்தையுமே சேது நாட்டை போன வாரமே நம்ம அட்ரஸ் பண்ணியாச்சு, அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு. ஆனால் இந்த வாரத்துல முதல் முதல்ல ஆரம்பிச்சது வினோத் அண்ணா தான். ஸோ வினோத் அண்ணா தான் ஒருத்தர் அஃபென்சிவாக பேசுறதாகட்டும், தேவையில்லாத வேர்ட்ஸ் விட்டது. நேற்று இன்னைக்கு ப்ராப்ளம்ல வந்துட்டு வினோத் தான் வந்து முதல்ல வேர்ட்ஸ் விட்டாரு, அதுக்கப்புறம் தான் திவாகருக்கும் டென்ஷன் ஆச்சு. ஸோ இந்த ப்ராப்ளத்தை பொறுத்த வரைக்கும் அதை ஸ்டார்ட் பண்ணது வினோத் தான் அப்படின்றத அழகா போட்டு முடிச்சிட்டாங்க. அதுவும் வினோத்துக்கு காண்டு தான். ஸோ இதை பிரவீனே பண்ணியிருந்திருக்கலாம் இல்லையா, ரெண்டு பேரையும் உட்கார வச்சு மறுபடியும் மறுபடியும் அந்த சர்க்கிள்குள்ளே நிற்க வச்சு கன்சோல் பண்ணுறேன் கன்சோல் பண்ணுறேன் கட்டி பிடிங்க, ரெண்டு பேரும் சமாதானமாகுங்க, கையை குலுக்குங்க அப்படின்றதுக்கு வினோத்தனா அந்த பிரச்சனை போன வாரமே முடிஞ்சிருச்சு, நீங்கள் அதை தயவு செஞ்சு மறுபடியும் கொண்டு வராதீங்க. இந்த வாரத்தில் நீங்கள் கொஞ்சம் வந்து உங்கள் ரெண்டு பேத்துக்கும் ஆல்ரெடி ஆகாது, அப்போ திவாகரை ஸ்டாப் பண்ணு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவருக்கு ட்ரிகர் ஆகும். ஸோ அதை பண்ணாதீங்கன்னு சொல்லி ஸ்டாப் பண்ணி முடிக்கிறதை விட்டுட்டு இந்த பிரச்சனையை பெருசாக்கி பெருசாக்கி பாரு ஒரு பக்கம் வந்துட்டு, டேய் நீ வந்து என்ன சாரி கேட்க சொன்னியா, என்னைய மட்டும் நீ என்ன பண்ண, நேற்று வந்து கனியை சாரி கேட்கணும், கனிக்கிட்ட வந்து அவங்க ட்ரெஸ்ஸை கீழே வச்சதுக்கு என்னைய மட்டும் சாரி கேட்க சொன்னல, இன்னைக்கு திவாகர் அண்ட் இவருக்கு பிரச்சனை வந்திருக்கு, திவாகர் அண்ட் வினோத் பிரச்சனையில் நீ யாரையுமே சாரி கேட்க சொல்லலை, எனக்கு நான் மட்டும் நீ வருவியா அப்படின்னு சொல்லி Parvathi trying to expose everyone's face. அது பார்வதி ஒவ்வொரு கேப்டன் வரும்போதும் சரி, இல்லை அவங்களுக்கு ஒருத்தர் கூட பிரச்சனைன்னு போதும் அவங்கள பேசி பேசி ட்ரிகர் ஆக்கி ட்ரிகர் ஆக்கி அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு கட்டத்தில் கோபமாய் வெறி பிடிக்க வச்சு, பத்தியா இதுதான் இவன் முகம் பார்த்தீங்களா, பிரவீன் எல்லாரையும் கத்தாதீங்க அமைதியாக பேசுகிற மாதிரி இருந்தாலும் அவனோட உண்மையான முகம் வருது பார்த்தீங்களா, எப்படி கத்துறான் பார்த்தீங்களா, ஏதோ மிலிட்ரி கேம்ப் மாதிரி நடத்துகிறான் பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி எக்ஸ்போஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல வியானோட பாயிண்ட் நல்லா இருந்தது. லைக் அவங்க நியூட்ரலாக வந்து ரெண்டு ப்ராப்ளத்தையும் கேட்டு அனலைஸ் பண்ண விதம் நல்லா இருந்தது. ஸோ பாப்போம் இன்னும் வேறு என்னெல்லாம் நடக்குது, அதில் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.